இன்றைய தலைப்புச் செய்திகள். ரணிலின் அதிரடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். விரட்டியடிக்கப்பட்ட ராஜபக்ச குடும்பத்தினர், ரணிலை குற்றம் சாட்டும் எம்பி. இலங்கை கடற்பரப்பில் நூறு கிலோகிராம் போதைப் பொருளுடன் ஆறு பேர் கைது. காசாவில் பஞ்சம் ஏற்படும் அபாயம், ஐநா விடுத்துள்ள எச்சரிக்கை. எக்ஸ் தளம் தொடர்பில் மஸ்கின் மற்றும் ஒரு அதிரடி அறிவிப்பு. ஜனாதிபதி ranil wickremesinghe மீண்டும் நாடாளுமன்றத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அதிகாரத்தை கோருவதாக அரசியல் வட்டாரங்கள் பரவி வருகின்றன. இதன்போதே எதிர்வரும் ஜூலை மாதம் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவது குறித்து ஆராய்வதற்காக அரசாங்கத்துடன் தொடர்புடையவர்கள் கலந்துரையாடியதாக உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை பத்திரமுல்லையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் இந்த குழுக்களில் ஒருவருடன் இரண்டு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன சர்வஜன வாக்கெடுப்பின் மூலம் நாடாளுமன்ற காலத்தை நீடித்திருந்தார். அதேபோன்று சமகால அரசாங்கமும் செயற்பட முடியுமா என சட்ட நிபுணர்களிடம் ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது. எனினும் இந்த நடவடிக்கைகளுக்கு சட்ட தடைகள் இருப்பின் மேற்கொள்ள வேண்டிய மாற்று வழிகள் குறித்தும் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவதற்கு இரண்டு வாய்ப்புகள் இருப்பதாகவும், தேசிய ரீதியில் முக்கியமான பிரச்சினையை ஜனாதிபதி குறிப்பிட்டு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும் சட்ட வல்லுநர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர். நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டால் பொது வாக்கெடுப்பு நடத்தலாம் என்றும் சட்ட நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் மும்முரமாக தமது பிரச்சார பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சூழ்ச்சியான முறையில் தேர்தலை நிறுத்தி தமது அதிகாரத்தை தொடரும் நடவடிக்கையில் ரணில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த செயற்பாடானது எதிரணியினருக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் தந்திரங்களுக்கு அமைய இலங்கையின் அரசியலில் இருந்து ராஜபக்ச குடும்பத்தினர் விரட்டியடிக்கப்பட்டதாக பிவித்துரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு தனக்கான வாக்குகளை சேகரிக்கும் செயல்முறையில் ராஜபக்ச குடும்பத்தினர் தடையாக இருந்ததாகவும் இதன் அடிப்படையில் குறித்த சதித்திட்டங்களை அவர் முன்னெடுத்ததாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே உதய கம்மன்பில இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் வேட்பாளராக களமிறங்காவிட்டால் தற்போதைய அதிபர் ranil wickremesinghe ஏன் சுற்றுப்பயணங்களை மேற்கொள்கின்றார்? கட்சி கூட்டங்களை எதற்காக நடத்துகின்றார்? கட்சி அலுவலகங்களை ஏன் திறக்கின்றார்? எதற்காக சம்பளத்தை அதிகரிக்கின்றார்? மக்களுக்கு ஏன் திடீரென அதிக நிவாரணங்களை வழங்குகின்றார்? பிரச்சார நடவடிக்கையாகவே அவர் குறித்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கின்றார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவின் தந்திரங்கள் தொடர்பில் அனைவருக்கும் விளக்க வேண்டியது எனது கடமை. அதிபர் தேர்தல் வேட்பாளர்கள் பட்டியலில் தற்போது ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார். அதில் இருந்து முதலாவது இடத்திற்கு வர தற்போது அவர் முயற்சித்து வருகின்றார். இதன் ஒரு அங்கமாக எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தம்முடன் இணைத்துக் கொள்ள ரணில் விக்ரமசிங்க முயற்சிக்கின்றார். அத்துடன் ராஜபக்ச குடும்பத்தினரை அரசியலில் இருந்து நீக்கும் நடவடிக்கைகளை ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளார். எனினும் தற்போது ரணில் விக்ரமசிங்கவை விட்டு விலகுவது தமது அழிவுக்கு வழிவகுக்கும் என்பதை ராஜபக்சக்கள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். இதேவேளை கடந்த காலங்களைப் போல இந்த ஆண்டிலும் தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளின் போது எதிர்க்கட்சி தலைவர் தவறான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்துள்ளார். இந்த நிலை தொடரும் பட்சத்தில் முதலாவது இடத்திலுள்ள அவர் மூன்றாவது இடத்திற்கும், மூன்றாவது இடத்திலுள்ள ரணில் முதலாவது இடத்திற்கும் செல்வார்கள். ரணிலுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காதிருக்க எதிர்க்கட்சி தலைவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் நூறு கிலோவிற்கும் அதிகமான போதைப் பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை நேற்று போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மற்றும் கைப்பற்றப்பட்ட இழுவை படகும் காலி துறைமுகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலின் தீவிர தாக்குதல்கள் காசாவில் தற்போது தொடர்ந்துள்ள நிலையில் தெற்கு காசாவின் நிலைமை மோசமடைந்து வருகின்றது என ஐநாவின் உலக உணவு திட்டத்தின் துணை இயக்குனர் கார்ஸ்காவ் கவலை வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக வடக்கு காசாவில் இஸ்ரேல் தனது இராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ள நிலையில் வளர்ந்து வரும் பொது சுகாதார நெருக்கடியால் பசி மற்றும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் காணப்படுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாங்கள் ரபாவில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு முன்பே உணவுகளை சேமித்து வைத்திருந்தோம். அதனால் மக்களுக்கு அதனை வழங்கக்கூடியதாயிருந்தது. ஆனால் தற்போது அதன் சேமிப்பானது குறைவடைந்து செல்கின்றது. எங்களுக்கு தேவையான அணுகல் எங்களிடம் இல்லை.
இது ஒரு இடப்பெயர்வு நெருக்கடி. உண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலானது ஒரு பாதுகாப்பு பேரழிவை கொண்டு வருகின்றது. ரபாவில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஒரு மில்லியன் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் இப்போது உண்மையில் கடற்கரையில் ஒரு சிறிய இடத்தில் நெரிசலில் உள்ளனர். இதனால் பசி பட்டினிக்கு மேலதிகமாக சுகாதார பிரச்சினைகளும் அதிகரிக்கும் சாத்தியம் காணப்படுகின்றது என குறிப்பிட்டுள்ளார். பிரபல சமூக வலைதளமான எக்ஸ் தளத்தை எலான் மஸ்க் கையகப்படுத்தியுள்ள நிலையில் பற்பல அதிரடி அறிவிப்புகள் வெளியிட்டு வருகின்றார். குறிப்பாக ட்விட்டர் சமூக வலைதளத்தை வாங்கிய பிறகு எக்ஸ் என்ற பெயர் மாற்றம் செய்ததை அடுத்து கணக்கு வைத்திருப்போர் நீல நிற டிக் தேவைப்பட்டால் அதற்கு தனி சந்தா செலுத்த வேண்டும் என்ற திட்டத்தை மஸ்க் அண்மையில் அறிமுகப்படுத்தினார். அந்த வகையில் அண்மையில் மேலும் ஒரு அதிரடி வசதியை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதன்படி அனைவரும் பார்க்கும் வகையில் இருந்த லைக்ஸ் வசதியை இனி பதிவிடுபவர் மட்டுமே பார்க்கும் வகையில் மாற்றியமைத்துள்ளார். இதன்படி சந்தா செலுத்தினால் மட்டுமே யார் லைக் செய்திருக்கின்றார்கள் என்ற விவரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் இது இனி அனைவருக்கும் கிடைக்கும் வகையில் மாற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தனிப்பட்ட ஒரு பதிவை லைக் செய்யும் போது லைக் செய்பவரை மற்றவர்கள் வசைபாடும் பிரச்சனைகளும் தாக்குதல்கள் நடத்தும் வாய்ப்புகள் அதிகரித்தன. தனிப்பட்ட நபரை தாக்கும் சம்பவங்களை குறைக்கும் நோக்கிலும் தனியுரிமை கொள்கை காரணமாகவும் லைக் வசதி தனிப்பட்ட ரீதியில் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் யார் லைக் செய்திருக்கின்றனர் என்று பார்க்கும் வசதியை பிரைவேட்டாக மாற்றுவதன் மூலம் ஃபார் you என்ற தனிப்பட்ட பதிவுகளை பயனர்கள் அதிகம் பெற முடியும் என்றும் எக்ஸ் வலைதள பொறியாளர்கள் கூறுகின்றனர். மேலும் எலான் மஸ்கின் இந்த மற்றொரு அதிரடி நடவடிக்கைக்கு எக்ஸ் பயனர்கள் பெரும்பான்மையினர் வரவேற்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.